மக்கள் சக்தி நூறு நாட்கள் வேலை திட்டத்தின் கீழ் இன்று மற்றுமொரு சமூக பணி ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
புத்தளம் தப்போவ கிராம மக்கள் சுத்தமான குடிநீர் இன்றி கடந்த இருபது வருடங்களாக சிரமங்களை எதிர்நோக்கி வந்தனர். பல வருட காலமாய் இந்த மக்கள் எதிர்நோக்கி வரும் அசௌகரியங்களை அறிந்த நாம் அதற்கான தீர்வை உடனடியாக பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தோம்.
ලක්ෂ විස්සක මුදලක්.
இந்த குடிநீர் திட்டத்திற்காக இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இதனை பாதுகாப்பது இங்குள்ள அனைவரினதும் பொறுப்பாகும். எப்போதேனும் இது அவருடையது இவருடையது என மட்டுப்படுத்த வேண்டாம், இது எம்முடையது என்று கருதுவோம்.
එතුමන්ලා මාධ්‍ය ආයතනයක් හැටියට
ஊடக வலையமைப்பு என்ற ரீதியில் இலங்கை பூராகவும் உள்ள கிராமங்களுக்கு சென்று அதிக கஷ்டப்படும் மக்களின் பிரச்சினைகளை அடையாளம் கண்டு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர்.
නිරීක්ෂණය කරමින් වැඩි දුක්ඛිත ජනතාවක් මොන ප්‍රශ්නෙන්ද දුක් විඳින්නේ කියලා ඒ දේවල් ඒ ව්‍යාපෘතීන් තෝරාගෙන ඒවට පිළියම් යොදනවා.
பிரெண்டிக்ஸ் lanka லிமிடெட் நிறுவனத்தின் ஆதரவுடன் குழாய் கிணறு நிர்மாணித்து நீர் கட்டமைப்பை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. மக்கள் துயர் துடைக்கும் மனிதநேய பணியின் இரண்டாம் கட்டம் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும்.